வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் எம்பி அரங்கநாதன். ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இன்றைக்கு ஒரு அருமையான திருக்கோவில், திண்டுக்கல் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவில். பெருமாள் கோவில்ல பைரவர் இருக்கார். தமிழ்நாட்டின் தனி சிறப்பு. தமிழ்நாட்டில் எங்குமே இந்த மாதிரி ஒரு ஆலயம் நீங்க பார்த்திருக்க முடியாது. பெருமாள் திருப்பதியில் இருக்க பெருமாள் மாதிரியே இருப்பார். அங்கே தாயார் இருக்கு, தன்வந்திரி இருக்கார், எல்லாமே இருக்கிறாங்க. பெருமாள் சம்பந்தப்பட்ட எல்லாமே இருக்காங்க, சக்கரத்தாழ்வார் எல்லாம் இருக்காங்க. ஆனால் அங்க சிறப்பு என்ன அப்படின்னா, சொர்ண ஆகர்ஷண பைரவர் அங்க இருக்கார். பெருமாள் கோயிலுக்குள்ள சிவன் பைரவர் ரூபத்தில் இருக்கிற ஒரே ஸ்தலம் தமிழ்நாட்டில் திண்டுக்கல் அருகில் உள்ள தாடிக்கொம்புக்கு கோயில். திண்டுக்கலுக்கு அருகில் தாடிக்கொம்பு, அதில் தான் கோயில் இருக்கு. திண்டுக்கல் டவுன் பஸ்லேயே போயிடலாம். தாடிக்கொம்பு வேடசந்தூர் ரோட்டில் இருக்கு. மிக பழமையான ஆயுதம் ஆலயம். அது மிகப்பெரிய ஆயுதம். என்ன ஆயுதம்? உங்கள் கஷ்டங்களை கண்ட துண்டமாக ஆக்கும் ஆயுதம் தான் அந்த கோயில். பெருமாள் திருப்பதியில் இருக்கிற மாதிரி இருப்பார். பைரவர் சுவர்ண ஆகர்ஷண பைரவர். சொர்ணம்னா தங்கம், தங்கமான பைரவர் அங்க இருக்கார். உங்களுக்கு தங்கம் தங்கலையா, அவரை போய் அபிஷேகம் செஞ்சு செவ்வரளிப்பூ மாலை சாற்றி அல்லது ரோஜாப்பூ மாலை சாற்றி ஒரு எட்டு அஷ்டமி வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் தங்கும். இப்ப சொல்லுவாங்க, சாமி நாங்கள் தங்கம் என்கிட்ட வந்து கேட்பாங்க, தங்கம் எடுத்துட்டோங்க, எடுத்தா எடுக்கிறதான் தெரியுதுங்க, அப்புறம் கொண்டு பேங்கில் வைக்க வேண்டியதாக இருக்குங்க, காணாமல் போயிருதுங்க, கொடுத்தா வரமாட்டேங்குதுங்க. இதற்கெல்லாம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் தீர்வை கொடுப்பார். சரி சாமி, தொழிலே நடக்கல அப்படின்ட்டு வருவான். அங்கே மோச்சல். தொழில் நலிவடைந்தவர்களும் தொழில் விட்டுட்டு ஓடிடலாமான்னு இருக்கும் அவங்களும் சாமி என்ன செஞ்சாலும் தொழில மேலேயே வர முடியல அப்படின்னு தத்தளிக்கிறவங்களும் போங்க. திண்டுக்கல்லுக்கு அருகில் உள்ள தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் இருக்கிற சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு அபிஷேகம் செய்யுங்கள். செவரளிப்பூ மாலை போடுங்கள் அல்லது ரோஜாப்பூ மாலை போடுங்கள், ஏதோ ஒன்று போடுங்க போதும். தங்கம் தங்கும், தொழில் சிறக்கும், தொழில் அபிவிருத்திக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளவும், உங்களுடைய கடனை குறைக்கவும். தீர்க்க முடியாது, அது உங்க ஜாதகத்தை தான் பார்க்கணும். உங்க கடனை குறைக்கவும், உங்க கவலைகளை தவிர்க்கவும் செல்ல வேண்டிய திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரே கோயில், ஏன் தமிழ்நாட்டில் உள்ள ஒரே கோயில் திண்டுக்கல் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவில் உள்ள சொர்ண ஆகர்ஷண பைரவரை போய் கும்பிடுங்க. அவர் காலை பிடிச்சுக்கோங்க, விடாதீங்க. அங்க நீங்க ஒரு எட்டு தடவை போங்க, எட்டு தேய்பிறை அஷ்டமிக்கு போங்க, ரொம்ப விசேஷம். அங்க தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு சரியான கூட்டமா இருக்கும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் உங்க முன்னோர்கள் சாபமும் விலகும். முக்கியமா ஒரு கஷ்டம் வருதுனாவே அவருக்கு முன்னோர்கள் சாபம் இருந்தா தான் வரும். அவன் போன ஜென்மம் செஞ்ச கர்மாத இந்த ஜென்மம் கஷ்டப்படுவான். அப்ப அந்த மாதிரி கஷ்டம் உள்ளவங்க அங்க போய் பூசணி தீபம் ஏற்றி வழிபடுங்க. அங்கே வச்சிருப்பாங்க பூசணி தீபம் ஏற்றி வழிபட்டு அப்புறம் போய் சொர்ண ஆகர்ஷண பைரவ கும்பிட்டுட்டு அப்புறம் பெருமாள் போய் கும்பிடணும், அப்புறம் தாயார் கும்பிடணும், அப்புறம் மற்றவங்க கும்பிட்டுக்கலாம். இதை கரெக்டாக செய்யுங்க, உங்களுடைய கர்மாவினுடைய தாக்கங்கள் குறையும், உங்க முன்ஜென்ம வினையால் ஏற்படக்கூடிய வினைகள் அகலும், உங்களுடைய சொல்லுவோம் பொருளாதாரம் மேம்படும். தங்கம் உங்களுக்கு தங்க விலையா அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவ போய் கும்பிடுங்க, தங்கம் தங்கும் உறுதியாக நிச்சயமாக. அவருக்கு எளிமையான வழிபாடு தான். ஒரு அபிஷேகம், ஒரு செவர்லிப்பூ மாலை அல்லது ஒரு ரோஜா மாலை வாங்கிட்டு போட்டு மனதார அவரை வழிபடுங்கள். உங்களுடைய மனக்குறைகள் நீக்கும் இடம் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திண்டுக்கல்லுக்கு அருகில் இருக்கு. ஒரு தடவை போல பத்தாது, குறைந்த குறைந்தபட்சம் ஒரு எட்டு தடவை போங்க. உங்களுடைய கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும். நன்றி, வணக்கம்.